ஏ ஓட்டுக்குள்ளே சுடலை மாடா உனக்கு விளையாட நேரம் ஐயா. சுயம்பு லிங்கத்தில அவதரித்த ஏ ஐயாவான சுடலை மாடே உனக்கு சாம நடு சாமம் போல சதிய சாம வேலை ஐயா. ஏ நஞ்சு போட்டா நெஞ்சு இருக்கும் நடு சாம வேலை ஐயா. ஐயா கொடி போட்டா கொடி இருக்கும் உனக்கு கொடிய சாம வேலை ஐயா. ஆடி நல்ல மாதத்தில கடைசி செவ்வாய்க்கிழமையில ஏ இளகுழுங்கா சாமம் போல ஏ ஏத்த சாம வேலையில ஏ ஐயாவான சுடலை மாட ஓட்டு குழி சுடலை மாட இவர் ஆடுவாரம் பாடுவார் சுடல ஆதாளி போடுவாரா ஏ சல்லடமா குல்லாவா தாமரை கமணி அழகா.